Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, திடமனதோடு நிலைத்திருங்கள். இன்றைய தியான வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்திலுள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறதென்று அறிந்திருக்கிறீர்களே. தியானம். எதிர்கின்றவர்களை மேற்கொள்ள முடியாவிட்டால் அவர்களோடு இணைந்து கொள் என்று மேற்கத்திய நாடுகளில் வாழும் மனிதர்கள் கூறும் பழமொழியொன்று உண்டு. அதாவது, மிகுந்த பலத்தோடும் மேன்மையான யுக்தியோடும் எதிர்த்து வருபவர்களிடம் திரும்ப திரும்ப தோற்றுப்போய் அவமானப்படாமல் அவர்களோடு இணைந்து அவர்களுடைய யுக்தியையும் பலத்தையும் பின்பற்றுவது நல்லது என்று கூறிக்கொள்கின்றார்கள். ஆனால் இந்த பழமொழியானது ஒரு விசுவாசிக்குரியதல்ல. விசுவாசிகள் விசுவாசத்திலே நிலைத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒருவன் விசுவாசத்தை விட்டு விலகி செல்லும் போது பயம் அவர்களை மேற்கொண்டு விடுவதால் அவர்கள் சத்துருவாகிய பிசாசானவனுக்கு பயப்படுகின்றார்கள். சத்திய மார்க்கத்தை விட்டு சற்று விலகி சமரசம் செய்து கொள்கின்றார்கள். ஒரு விசுவாசியானவனுக்கு எதிர்ப்புகள் எப்படி உருவாகின்றது? எங்கே உருவாகின்றது? சில நாடுகளிலே கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் துன்புறுத்தப்படுகின்றார்கள் என்பதை நாம் செய்திகள் வாயிலாக அறிந்து கொள்கின்றோம். ஆனால் இன்னும் சில நாடுகளிலே மத சுதந்திரம் இருக்கின்றது என்று கூறிக்கொள்கின்றார்கள். அந்த மத சுதந்திரத்தின் மத்தியிலும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தை உச்சரிப்பது பலருக்கு இடரலாக இருக்கின்றது. வேலை செய்யும் இடங்களிலே நான் ஞாயிறு தோறும் தேவாலயத்திற்கு சென்று தேவனாகிய கர்த்தரை ஆராதித்து வருகிறேன் என்று கூறினால் அந்த இடங்களிலே அந்த விசுவாசிக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் உருவாகி விடுகின்றது. சென்ற வாழ்நாட்காலத்திலே நாம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும். அப்பொழுது நாம் காம விகாரத்தையும் துர் இச்சைகளையும் நடப்பித்து மதுபானம் பண்ணி களியாட்டு செய்து வெறி கொண்டு அருவருப்பான விக்கிரக ஆராதனையை செய்து வந்தோம். அந்த துன்மார்க்க ஊழையிலே அவர்களோடே கூட நீங்கள் விழாமல் இருக்கிறதுனாலே அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை தூஷிக்கிறார்கள் என்று ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனங்களிலே வாசிக்கின்றோம். நீங்களோ எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்வதற்கு பயப்படாதிருங்கள். ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, இந்த உலகத்திலே இருப்பவனை பார்க்கிலும் என்னோடு இருக்கும் நீர் பெரியவர் என்பதை அறிந்து எந்த சூழ்நிலையிலும் மருளாமல் விசுவாசத்தில் நிலைத்திருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிலிப்பியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.